வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. காலை ஒன்பது மணி நிலவரப்படி பத்து புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவு. ஜனநாயகத்தை வலுப்படுத்த ஜம்மு காஷ்மீர் மக்கள் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும். பிரதமர் narendramodi வலியுறுத்தல். காலத்திற்கேற்ப தணிக்கை துறையிலும் தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளான இன்று அந்தியோதயா தினமாக கடைபிடிப்பு. பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து. சீனாவுடனான எல்லை பிரச்சினை எழுபத்தைந்து சதவீதம் வரை தீர்க்கப்பட்டுவிட்டது. நியூயார்க்கில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. ரயில் கவிழ்ப்பு சதி செயல்களை முறியடிக்க மாநில அரசுகளுடன் பேச்சுவார்த்தை. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். பாரா ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற தமிழக வீரர்கள் பரிசுத் தொகை வழங்கி பாராட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உலகில் அமைதியை நிலைநாட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பது மிகவும் அவசியம். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் வலியுறுத்தல். இலங்கையில் நாடாளுமன்றம் கலைப்பு. நவம்பர் பதினான்காம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என அறிவிப்பு. அடுத்த சில தினங்களுக்கு தமிழ்நாட்டில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணி நிலவரப்படி பத்து புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தொன்னூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது. கடந்த பதினெட்டாம் தேதி இருபத்தி நான்கு தொகுதிகளில் நடைபெற்ற முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தோரு சதவீத வாக்குகள் பதிவாகின. சுமார் பத்தாண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடைபெறுவதால் அம்மாநில மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஜம்முவின் பதினோரு தொகுதிகள், காஷ்மீரின் பதினைந்து தொகுதிகள் உட்பட இருபத்தாறு சட்டப்பேரவை தொகுதிகளில் இன்று இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இருபத்தாறு சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இரண்டாம் கட்ட தேர்தலை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. ஸ்ரீநகர் மாவட்டத்தில் உள்ள ஹஸ்ரத் பால், கன்யார், லால் சவுக், சன்னபோரா உள்ளிட்ட தொகுதிகளில் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகத்தை வலுப்படுத்த மக்கள் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில், ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு இன்று நடைபெறும் இரண்டாம் கட்ட தேர்தலில் அனைத்து வாக்காளர்களும் திரண்டு வந்து வாக்களித்து ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த தருணத்தில் முதன்முறையாக வாக்களிக்கப் போகும் அனைத்து இளம் நண்பர்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் உள்துறை அமைச்சர் அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், பயங்கரவாதம் இல்லாத வளர்ச்சியடைந்த ஜம்மு காஷ்மீரை உருவாக்க மக்கள் அதிக அளவில் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் இளைஞர்களின் பொன்னான எதிர்காலத்திற்கும் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பெண்களின் உரிமைக்காகவும் பாடுபடும் அரசுக்கு வாக்குகளை செலுத்துங்கள் என்றும் அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விடுத்துள்ள செய்தியில், பாதுகாப்பு மற்றும் வளமான எதிர்காலத்திற்கு தேவையான ஆக்கப்பூர்வ மாற்றத்திற்காக ஜம்மு காஷ்மீர் மக்கள் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மாற்றத்திற்கான வாய்ப்பாக இந்த தேர்தலை ஜம்மு காஷ்மீர் மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பொது நிதியை குறித்த காலத்திற்குள் தணிக்கை செய்வதன் மூலம் தவறுகளை சரியான நேரத்தில் கண்டறிய முடியும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார்.
புதுதில்லியில் நேற்று ஆசிய தலைமை தணிக்கை அமைப்புகளின் கூட்டமைப்பின் பதினாறாவது மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், காலத்திற்கேற்ப தணிக்கை மேற்கொண்டால்தான் அந்த பணியை திறம்பட மேற்கொள்ள முடியும் என்றார். பொதுத்துறை நிறுவனங்களின் செயல்பாடு குறித்து வழக்கமான தணிக்கைக்கு அப்பாற்பட்டு மக்கள் நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை தணிக்கை செய்வதுடன் இந்த திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் சமமாக பயனளிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். உலகில் தொழில்நுட்ப பயன்பாடு அதிகரித்து வரும் வேளையில் பொது சேவைகளை வழங்குவதில் இயன்ற அளவுக்கு இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, தரவு பகுப்பாய்வு, இயந்திர கற்றல் மற்றும் புவி வான் தொழில்நுட்பம் போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் நவீன ஆளுகையின் முதுகெலும்பாக திகழ்கின்றன என்றும் தெரிவித்தார். உலகின் பல பகுதிகளில் பெண்கள் மற்றும் சமுதாயத்தின் நலிந்த பிரிவினரை டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் சென்றடையவில்லை என்று குறிப்பிட்ட அவர், இந்த பாகுபாடு அவர்கள் அத்தியாவசிய சேவைகளை அணுகுவதில் சமத்துவமின்மையை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறினார். ஆசிய நாடுகளின் வளர்ச்சிக்கு இந்தியா சீனா இடையேயான உறவு முக்கிய பங்கு வகிக்கும் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் நியூயார்க்கில் ஆசிய சமூகத்தினர் மத்தியில் பேசினார். ஆசிய நாடுகளின் வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய அம்சங்கள் குறித்து குறிப்பிட்ட அவர், ஆசிய பிராந்தியத்தின் வளர்ச்சியில் இந்தியா சீனா இடையேயான உறவு முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறினார். சீனாவுடனான உறவு சிக்கலான வரலாற்றை கொண்டிருந்தாலும் எல்லை பிரச்சினைகளில் எழுபத்தைந்து சதவீத பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் அவர் கூறினார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முந்தைய ஒப்பந்தங்களை மீறி எல்லையில் சீனா படைகளை குவித்ததால் மோதல் சம்பவங்கள் நிகழ்ந்ததாகவும் படைகளை திரும்ப பெறும் பிரச்சினைகளில் மட்டும்தான் தற்போது தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். இந்தியா சீனா இடையே ஆன நல்லுறவு வலுப்பட வேண்டுமென்றால் எல்லையில் படைகளை திரும்ப பெறும் பிரச்சினைகளில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
Is key to the future of Asia. In a way, you can say if the world is to be multipolar, Asia has to be multipolar. Uh, and uh, therefore, this relationship uh, will uh, influence not just the future of Asia, but uh, uh, in that way, perhaps the future of the world as well.
Uzbekistan நாட்டிற்கு சென்றுள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்நாட்டு தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் லாசிஸ் குட்ரட்டோவை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்நாட்டின் சமர்கண்ட் நகரில் ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் வருடாந்திர ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக சமர்கண்ட் சென்றுள்ள நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்நாட்டு அமைச்சருடன் இருதரப்பு வர்த்தக நல்லுறவுகளில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார்.
குறிப்பாக மறுசுழற்சி, எரிசக்தி, உரங்கள் தயாரிப்பு மற்றும் மருந்துகள் தயாரிப்பு துறைகள் சம்பந்தமாக விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்தியா உஸ்பெகிஸ்தான் இடையே இருதரப்பு முதலீடு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுகாதாரத்துறை, மருத்துவமனைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் இருதரப்பு முதலீடுகளை அதிகரிக்க ஒப்புக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை புரட்சி குறித்தும், ரூபே அட்டை மற்றும் யூபிஐ பண பரிவர்த்தனை செயலாக்கம் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாகவும், இந்தியாவின் இந்த வளர்ச்சியை உஸ்பெகிஸ்தான் அமைச்சர் லாசிஸ் குட்ரட்டோவ் பாராட்டியதாகவும், இருதரப்பு வர்த்தக நல்லுறவுகள் வலுப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியதாகவும் மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரயில் கவிழ்ப்பு சதிச் செயல்களை முறியடிக்க மாநில அரசுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் சவாய் மாதோபூர் நகரில் கவச் எனப்படும் தானியங்கி ரயில் பாதுகாப்பு கட்டமைப்பின் திறனை அவர் நேற்று ஆய்வு செய்தார். கவச் கருவி பொருத்தப்பட்ட ரயில்களிலும் பயணம் செய்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரயில்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள மத்திய அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும், ரயில்களை கவிழ்க்க முயற்சிப்போர் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். ரயில் கவிழ்ப்பு சதி செயல்களை முறியடிப்பதற்காக மாநில அரசுகள், காவல்துறை தலைவர்கள், மாநிலங்களின் உள்துறை செயலாளர்கள் மற்றும் தேசிய புலனாய்வு முகமை ஆகியவற்றுடன் ரயில்வே நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்க தன் வாழ்நாள் முழுவதும் அயராது பாடுபட்ட பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவை நினைவு கூறும் வகையில் இன்று அந்தியோதயா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நாம் தற்போது காணலாம். அந்தியோதயா தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்திய அரசியலின் முக்கிய தலைவரும் சிந்தனையாளருமான பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனரான பண்டிட் தீன்தயாள் ஒருங்கிணைந்த மனிதநேயம் என்ற கொள்கையை கடைபிடித்து வாழ்ந்தவர். அவரது ஒருங்கிணைந்த மனிதநேய தத்துவம் என்பது பொருளாதார சமூக சமத்துவத்தை கொண்ட தனிநபர் ஒருவர் கூட்டு நல்வாழ்வு முறையையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதே ஆகும்.
சமூகத்தின் கடைசி நபர் வரை உயர்த்தவும் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்க தன் வாழ்நாள் முழுவதும் அயராது பாடுபட்டவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா. அந்தியோதயா என்ற அவரது தத்துவம் சமூக நீதியும் பொருளாதார சமத்துவமும் கடைநிலை மக்களை சென்றடைய வேண்டும் என்பதே ஆகும். இது வறுமை, கல்வியறிவின்மை, கல்வி இடைநிற்றல், வேலையின்மை மற்றும் சுகாதார இடைவெளிகள் போன்ற சமூக பிரச்சினைகளை களைவதை வலியுறுத்துகிறது. அந்தியோதயா தினம் கொண்டாடப்படுவதன் மூலம் ஏழை மக்களின் மேம்பாட்டிற்கு உபாத்யாயாவின் பங்களிப்பை நினைவு கூறுவதுடன் இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் சமூகத்தின் ஏழ்மையான பிரிவினரும் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்பதை நினைவு கூறுவதாக உள்ளது. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளான இன்று அந்தியோதயா தினமாக கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பிரதமர் narendramodi மற்றும் மத்திய அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் narendramodi எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசிய சிந்தனையாளரான பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளான இன்று தாம் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அவரது அந்தியோதயா சிந்தனை மிகப்பெரிய பங்காற்றும் என்றும், நாட்டுக்காக அவர் அர்ப்பணிப்புடன் ஆற்றிய சேவைகளை நாடு என்றென்றும் நினைவு கூறும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இதேபோல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சிறந்த தேசபக்தரும் மாபெரும் அரசியல் சிந்தனையாளரும் ஒருங்கிணைந்த மனிதநேயத்தின் முன்னோடியுமான பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளான இன்று தாம் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தெரிவித்தார். அரசியலில் நேர்மையான வெளிப்படையான கொள்கைகளை தமது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா என்றும் அமைச்சர் அமித்ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். இதேபோல் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்திய சுதந்திர போராட்ட தியாகியும் பாரதிய ஜன சங்கத்தின் தலைவர்களில் மூத்த முன்னோடிகளில் ஒருவரான பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளான இன்று அவரது தியாகங்களை போற்றி வணங்கிடுவோம் என்று தெரிவித்துள்ளார். இந்திய மக்களிடையே சுதந்திர கருத்துக்களை விதைப்பதற்கான இதழ்களை நடத்தியவர், சிறந்த பொருளாதார வல்லுநராகவும் தத்துவ அறிஞராகவும் அறியப்பட்டவர் பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தை ஆளும் ஹேமந்த் சோரன் அரசு அம்மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அளிக்க தவறிவிட்டது என்று ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் பொறுப்பாளரும் மத்திய வேளாண் துறை அமைச்சருமான சிவராஜ் சிங் சௌஹான் குற்றம் சாட்டியுள்ளார். பொகாரோ நகரில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதாக தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக தலைமையில் புதிய ஆட்சி அமைந்ததும் முதல் அமைச்சரவை கூட்டத்திலேயே இந்த பணியிடங்களை நிரப்ப ஆணை பிறப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். ஆனால் ஜார்க்கண்ட் இளைஞர்களை பாஜக தவறாக வழிநடத்துகிறது என்று அம்மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இங்க பாருங்க சிவா, உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாத ஒருத்தவங்களுக்காக உங்க காலத்தையும் டைமையும் ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இத பாரு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட குழந்தைய பெத்துக்கணுமே நீ கவலைப்படாத. ஏன்னா நாங்க அதை பத்தி எல்லாம் உங்ககிட்ட கேட்க மாட்டோம். உனக்கு எப்ப குழந்தைய பெத்துக்கணும்னு தோணுதோ அப்ப பெத்து கொடுத்தா போதும்.
நான் இன்னும் என் கெரியர்ல சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. தயவு செஞ்சு என்கிட்ட கல்யாணம் குழந்தைய பத்தி எல்லாம் பேசாதீங்க ப்ளீஸ்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. பாராலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை தேடி தந்த வீரர் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பரிசுத் தொகை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டியின் பேட்மிண்டன் பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்ற துளசிமதி முருகேசன் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்தார். அவருக்கு இரண்டு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி கௌரவித்தார். இதேபோல் உயரம் தாண்டும் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற மாரியப்பன் தங்கவேலு, இறகுப்பந்து போட்டியில் வெண்கலம் வென்ற நித்யஸ்ரீ, பேட்மிண்டன் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்ற மனிஷா ராமதாஸ் ஆகியோருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலா ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நடத்தப்பட்டுள்ள என்கவுண்டர் சம்பவங்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பதினேழு என்கவுண்டர்கள் நடந்திருப்பதாக கூறினார். குற்றவாளிகளில் யாரையோ காப்பாற்றுவதற்காக இதுபோன்று நடத்தப்படுவதாக சந்தேகம் எழுகிறது என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார்.
இது மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக ஒன்றாக இருக்கிறது. ஆக இது விசாரணை விசாரிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் வெளிக்கொணரப்பட வேண்டும், குற்றம் வெளிக்கொணரப்பட வேண்டும். அப்படி இல்லாம இது குற்றவாளிகளை யாரையோ காப்பாற்றுவதற்கு இதெல்லாம் நடைபெறுகிறதோ என்ற ஒரு அச்சமும் நமக்கு வருகிறது. ஆக சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக இருந்து விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கிய சிவந்தி ஆதித்தனாருக்கு சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது எனவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார். அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புவோர் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில் ஆண்டு வருவாய் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கும் ஐம்பத்தெட்டு வயது நிறைவடைந்த தமிழ் அறிஞர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதி பெற்றவர்கள் என தெரிவித்துள்ளது. வருகிற அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை இயக்குநர் தமிழ் வளர்ச்சி இயக்ககம், எழும்பூர், சென்னை என்ற முகவரிக்கு நேரடியாக அனுப்பலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து நான்கு அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இவர்களுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயும் மருத்துவப்படி ஐநூறு ரூபாயும் வழங்கப்படும். மகளிர் உரிமை தொகை, சமூக நல பாதுகாப்பு உதவித்தொகை உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் வேறு திட்டங்களின் வாயிலாக உதவித்தொகை அல்லது ஓய்வூதியம் பெற்று வரும் பயனாளிகள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க இயலாது என்று தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பொதுமக்கள் தெரிவிக்கும் குறைகளை நேரில் சென்று ஆய்வு செய்து உடனுக்குடன் நிறைவேற்ற முன்வருமாறு அதிகாரிகளை மாநில குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர் மக்களின் குறைகளை தீர்க்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் ஐம்பது பயனாளிகளுக்கு சுமார் ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். திருப்பூரில் தங்கி பணியாற்றி வந்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஆறு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூலிப்பாளையம் என்ற இடத்தில் செயல்பட்டு வரும் பின்னலாடை தொழிற்சாலை ஒன்றில் வேலையில் சேர்ந்திருந்த இவர்கள் விசா, பாஸ்போர்ட் எதுவும் இல்லாமல் பதினைந்து நாட்களுக்கு முன்பு திருப்பூருக்கு வந்திருந்தது காவல்துறை விசாரணையில் தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட இவர்கள் ஆறு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சென்னை புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்து கர்நாடகாவில் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு குறைந்ததால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அறுபது நாட்களுக்கு பிறகு நூறு அடிக்கு கீழே சரிந்தது. தற்போது அணையின் நீர்மட்டம் தொன்னூற்று ஒன்பது புள்ளி எழுபத்தொன்பது அடியாக இருந்தது. அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு இருபதாயிரம் கன அடியில் இருந்து வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு எழுநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது.
உளுந்தூர்பேட்டை அருகே சுற்றுலா சென்ற வேன் சாலையோர மரத்தில் மோதிய விபத்தில் இரு பெண்கள் உட்பட ஆறு பேர் நிகழ்விடத்திலேயே பலியானார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள மாம்பாக்கம் வாழைப்பந்தல் என்ற கிராமத்தைச் சேர்ந்த இருபது பேர் வேனில் திருச்செந்தூர் சென்று சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது மேட்டத்தூர் என்ற கிராமத்தில் இந்த விபத்து நிகழ்ந்தது. ஓட்டுநரின் கவனக்குறைவே இந்த விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த பதினான்கு பேர் மீட்கப்பட்டு விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உலகில் அமைதியை நிலைநாட்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பது மிகவும் அவசியம் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தொன்பதாவது பொதுச்சபை கூட்டம் நேற்று தொடங்கியது. இதில் பங்கேற்று உரையாற்றிய குட்டரஸ், கற்பனைக்கு எட்டாத சூழ்நிலையை நோக்கி உலகம் சென்று கொண்டிருக்கிறது என உலக நாடுகளின் தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். சர்வதேச அரசியல் நிலவரங்களை சுட்டிக்காட்டிய அவர், நெருக்கடிகளுக்கு தீர்வு காண ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உட்பட சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று வலியுறுத்தினார். காசா மற்றும் யுக்ரைன் போர்கள் குறித்து கருத்து தெரிவித்த ஆண்டனியோ குட்டரஸ் மேற்கு ஆசியாவில் பதற்றம் நிலவுவதாக குறிப்பிட்டார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தை தொடர்ந்து இருபத்தோராம் நூற்றாண்டின் மோதல்கள், காலநிலை மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் மகளிர் உரிமைகள் உள்ளிட்ட சவால்களை சமாளிக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தை தொடர்ந்து அந்நாட்டின் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இலங்கையின் புதிய அதிபர் அனுரகுமார திசநாயக்கே நேற்றிரவு வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து அந்நாட்டில் நவம்பர் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் அடுத்த மாதம் நான்காம் தேதி துவங்கி பதினோராம் தேதி வரை நடைபெறும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் மேலும் பதினோரு மாதங்கள் உள்ள சூழலில் முன்கூட்டியே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அங்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. முன்னதாக இலங்கையின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் முக்கிய தலைவரும் சமூக ஆர்வலருமான ஹரிணி அமரசூர்யா நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு புதிய அதிபர் அனுரகுமார திசநாயக்கே பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சிறந்த கல்வியாளரான ஹரிணி அமரசூர்யா இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை வலுப்படுத்த பிரதமர் narendramodi முக்கியத்துவம் அளித்து வருவதாக உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா பாராட்டு தெரிவித்தார். நியூயார்க்கில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், நியூயார்க்கில் முன்னணி நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடியதன் மூலம் உற்பத்தி துறையில் உள்ள வாய்ப்புகள், செமி கண்டக்டர்கள் உற்பத்தி ஆகியவற்றில் இந்தியா வலுவான பங்களிப்பை அளிக்கும் என்பதை உறுதிப்படுத்தியிருப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவுடனான நல்லுறவை வலுப்படுத்துவதில் முக்கியத்துவம் அளித்து வரும் பிரதமர் narendramodi இருதரப்பு நல்லுறவு பேச்சுவார்த்தைகள் மற்றும் குவாட் அமைப்பில் பங்களிப்பு ஆகியவற்றின் மூலம் இதனை உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் அஜய் பங்கா தெரிவித்தார். சீனாவின் ஹாங்சூ நகரில் நடைபெற்று வந்த சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் விஜய் சுந்தர் இணை சாம்பியன் கோப்பையை கைப்பற்றியது. நேற்றிரவு நடைபெற்ற இறுதிச் சுற்றில் இந்திய இணை ஜெர்மனியின் கான்ஸ்டன்டின் பிரான்சன் ஹென்ரிக் ஜெபன்ஸ் இணையை எதிர்கொண்டது. ஒரு மணி நேரம் நாற்பத்தொன்பது நிமிடங்கள் நீடித்த இந்த போட்டியில் இந்தியாவின் ஜீவன் விஜய் சுந்தர் இணை சிறப்பாக விளையாடியது. மூன்று பிரேக் பாயிண்டுகளில் இரண்டை இந்திய இணை வெல்ல இறுதியில் பத்துக்கு ஏழு என்ற கணக்கில் வெற்றி வாகை சூடியது. ஜீவன் விஜய் சுந்தர் இருவரும் இணைந்து ஏடிபி பட்டம் வென்றது இதுவே முதன்முறையாகும். இந்திய இணைக்கு சாம்பியன் கோப்பையுடன் முப்பது லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் நிர்வாக கவுன்சில் மும்பையில் இன்று கூடுகிறது. தொன்னூற்று மூன்றாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் பெங்களூருவில் வருகிற இருபத்தொன்பதாம் தேதி கூடும் நிலையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்திய கிரிக்கெட் வாரிய செயலாளராக இருக்கும் ஜெய்ஷா கடந்த மாதம் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி புதிய பொறுப்பை ஏற்கும் வரை இந்திய கிரிக்கெட் வாரிய செயலாளர் பொறுப்பில் ஜெய்ஷா தொடருவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்றைய மும்பை கூட்டத்தில் புதிய பி சி சி ஐ செயலாளர் நியமனம் குறித்து விவாதிக்கப்பட மாட்டாது என தகவல் வெளியாகியுள்ளது. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று தாயகம் திரும்பிய பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலிக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்ட் நகரில் நடைபெற்ற செஸ் ஒலிம்பியாட் ஆடவர் பிரிவில் பிரக்ஞானந்தாவும் மகளிர் பிரிவில் வைஷாலியும் தங்கப்பதக்கம் வென்றனர். செஸ் ஒலிம்பியாட் வரலாற்றில் முதன்முறையாக தங்கப்பதக்கம் வென்று இந்திய அணி சாதனை படைத்தது. இரு தங்கப் பதக்கங்களுடன் சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலிக்கு மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இரு அணிகளிலும் இடம்பெற்றுள்ள வீரர் வீராங்கனைகள் சிறப்பாக விளையாடியதால் இந்தியாவுக்கு இந்த பெருமை கிடைத்ததாக ஆடவர் பிரிவின் கேப்டன் ஸ்ரீநாத் நாராயணன், பிரக்ஞானந்தா, வைஷாலி மற்றும் டி குகேஷ் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களிடம் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நிறைய டிஃப்ரென்ஸில் வின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் உமன் டீம் வந்து நடுவில் ஒரு கேம் விட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப கடைசி டூ மேட்சஸ் வின் பண்ண வின் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது வின் பண்ணி பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா போன வாட்டி அக்கா சொன்ன மாதிரி ரொம்ப கிட்ட வந்து ரெண்டு டீமே ரொம்ப கிட்ட வந்து கடைசி நேரத்துல தான் வெற்றி தவற விட்டோம். ஸோ இந்த வாட்டி அதுவும் ஓப்பன் டீம் இவ்வளோ டாமினண்ட்டாக வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த ஒரு ட்ரெடிஷன் இவ்வளோ வருஷம் நடக்கிற ஈவெண்ட்ல முதல் முறையாக கோல்டு வாங்கினது. ப்ளஸ் அது வந்து நம்ம ரஷ்யா கூட ஷேர் பண்ணி வாங்கினோம். ஃபைனல்ஸ் முழு முழுசாக கூட நடக்க முடியல. பட் இதில் வந்து கிளியர்.
அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்திலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிஷா கடலோர பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.